கடாரத்தரசன், அத்தியாயம் 49. சோழேந்திரன் திருவிழா. கடக நகரத்து அரண்மனைக்கு ஒரு தனி சிறப்பு உண்டு. கடக நகரம் இருந்தது மலைப்பாங்கான இடம். சிறியதும் பெரியதுமாய் குன்றுகள் சரிந்து பசுமை பொசிந்து கிடக்க அதிலே பூத்த மலர்கள் போல கட்டிடங்களும் சரிந்தோடும் நதி நீர் போல சாலைகளும் பார்க்க அத்தனை அழகாக இருக்கும். நகரின் தென்மேற்கு மூலையில் ஒரு பெரும் குன்று. அதன் சரிவிலே அமைந்திருந்தது மன்னர் மாளிகை. பின்புறம் கானகமும் முன்புறம் நகரமும் அமைய பெற்றது. அரண்மனை வாயிலில் இருந்த பெரும் மைதானத்தில்தான் அரசு விழாக்கள் பெரும்பான்மையாக நடைபெறும். சரிந்த தெருக்களில் அங்கும் இங்கும் நின்றாலே தொலைவில் இருந்தாலும் ஓரளவு நன்றாகவே தெரியும்படி உயரமான மைதானம் அது. அத்தகைய பரந்த மைதானம் இன்று பரபரப்பாக காணப்பட்டது. தரையெங்கும் சுத்தப்படுத்தப்பட்டு வண்ண கோலங்களாலும் பூக்களாலும் நிரப்பப்பட்டிருந்தது. கடாரத்து மரங்களை தோற்கடிக்கும் விதத்தில் மாவிலை தோரணங்களும் பலவித மலர்களால் வேயப்பட்ட கோதை அலங்காரங்களும் என பூத்து குலுங்கின. தெருமுனைகள் எல்லாம் பெரும் கலயங்கள் பன்னீரில் கரைத்த சந்தனத்தோடு காத்திருந்தன. அவற்றின் மணம் பந்தல்களில் தொங்கிய முல்லை, செண்பகம் போன்ற மலர்களின் மணத்துக்கு போட்டியாக காற்றை நிறைத்தன. ஊரே மணப்பெண் போல அலங்காரமாக காட்சியளித்தது. விழா ஏற்பாடுகளில் சோழர்களின் திறனை முழுமையாக காட்டியிருந்தனர். அதிகாலையிலேயே கடக சம்பூர்ண பெருமாள் ஆலயத்திலிருந்து கூத்து கலைஞர்கள் கூட்டமாக நகர் நோக்கி சென்றனர். நேரம் செல்ல செல்ல திடலிலும் கூட்டம் அதிகரித்தது. மக்களோடு மக்களாய் ஒரு மாளிகையின் மேல் விதானத்தில் தனித்து நின்று கொண்டிருந்தான் தலைச்சீராக்காரன். அவனது கண்கள் மெல்ல மேடையை வலம் வர துவங்கின. பின் மைதானத்தை சுற்றின. அங்கே கூடியிருந்த கூட்டத்தில் கணிசமான பேர் இவனது துருப்புகள்தான். இதோ இன்னும் சில மணித்துளிகள்தான். அவனது இத்தனை ஆண்டு கனவு பலிப்பதற்கு இன்னும் சில மணித்துளிகளே மிச்சம். அந்த எண்ணம் ஒரு நொடி அவனுக்கு ஏற்பட்ட கிளர்ச்சியில் தன்னை எறியாமல் உடல் புல்லரித்து நடுங்கியது. சூடு மேலிட்டு அது கண்களில் சில துளிகளாக மாறி வழிய துவங்கியது. திகைத்தவன் பின் சிரித்து கொண்டான். அவனைப் போலவே இந்த நடமாட்டங்களை வேறொரு இடத்தில் நின்று பார்த்து கொண்டிருந்தனர் நித்திலனும் மித்ராதேவியும். மித்ராவின் கண்கள் மெல்ல மேடையை சுற்றி வர துவங்கின. அதில் சோழ அரசவையை சேர்ந்த யாருமே இல்லை. மேடையை அலங்கரித்த அதிகாரிகள் அனைவருமே ஸ்ரீ விஜயத்தினர்தாம். அலங்காரங்களை செய்த சோழ படையினர் இருந்த இடம் கூட தெரியவில்லை. இவையெல்லாம் மக்களை சற்றே குழப்பத்தில் ஆழ்த்தின. மேடைக்கு அருகே ஆரவாரம் மிகுதியாகவே காத்திருந்த மக்கள் கூட்டத்திலும் பரபரப்பு தொற்றிக்கொண்டது. மேடை நிரம்ப துவங்கியது. நித்திலனுக்கு ஏனோ விபரீதம் ஒன்று நடக்கப் போவதாக மெல்ல மனதில் தோன்ற துவங்கியது.
ஏற்றமிகு ஏனாதி சோழ தளபதி மாராயன் அருண்மொழி வாழ்க வாழ்க! ரவிகுல மாணிக்கம் பூபேந்திர சோழர் இளைய சக்கரவர்த்தி ஸ்ரீ ஸ்ரீ ராஜாதிராஜ சோழதேவர் வாழ்க வாழ்க! சோழர்களின் கோஷம் திடீரென்று மாளிகையினுள்ளிருந்து வந்தது. வீரக்கழல்கள் சப்திக்க வெற்றியின் சின்னமாய் பொசிந்த வாகை மாலைகளை கம்பீரமாக தோளில் தாங்கியபடி வேகமாக வந்து சேர்ந்திருந்தது ஒரு கூட்டம். அதில் நடுநாயகமாக தெரிந்தார் அவர். 1000 படை வீரர்கள் மத்தியிலும் தனியாக தெரிந்தார். அரசருக்குரிய உடையில் நின்றதும் ஒரு காரணமாய் இருக்கலாம். ஆனால் அதையும் தாண்டி அந்த முகத்தில் தெரிந்த வீரக்கலை மித்ராவை கூட பிரமிப்பில் ஆழ்த்த தவறவில்லை. உலகே இன்னும் சில காலத்தில் என் வசம் என்கின்ற தோரணை அந்த முகத்தில் இருந்தது. அத்தனை கம்பீரம். இவர்தான் சோழ சாம்ராஜ்யத்தின் வீர திருமகன் சக்கரவர்த்தி கங்கை கொண்ட சோழர் முதலாம் ராஜேந்திரரின் தவ புதல்வர். தோல்வி எனும் சொல்லை கூட புறமுதுகிட்டு ஓட வைக்கும் வீரர் என்று பெயர் பெற்ற இளவரசர் முதலாம் ராஜாதிராஜர் என்று உணர்ந்து கொண்டாள் அவள். பிற்காலத்தில் பெரும் வீரராய் யானை மேல் துஞ்சிய தேவன் என்ற பெயருடன் மறைந்த சோழ பேரரசரும் இவரே. மிஞ்சி போனால் அகவை 30க்குள் அடங்கிவிடக்கூடும் போல தோற்றம். அதற்குள் எத்தனை போர்க்களங்கள் கண்டுவிட்டார்! எத்தகைய பெருவீரர்! அவளது மனக்குரல் கேட்டுவிட்டது போல ஒரு நொடி இளவரசரின் பார்வை அவள் மீது வீழ்ந்து மீண்டது. அவருக்கு அருகிலேயே மாராயன் அருண்மொழி நின்று கொண்டிருந்தார். மந்தகாச புன்னகை சிந்தியபடி நின்ற அவ்விருவரையும் கண் இமைக்காமல் பார்த்து கொண்டிருந்தவளுக்கு நடப்பு நிலை நினைவுக்கு வர என்ன நடக்க இருக்கிறதோ என்ற எண்ணத்தில் மெல்ல கிலி பரவ துவங்கியது. அப்போது திடீரென்று மீண்டும் உள்ளிருந்து சத்தம் வந்தது. kadaram கொண்ட உத்தம சோழ பராந்தகர் வாழ்க வாழ்க! சோழகுல மாணிக்கம் வாழ்க வாழ்க! ஸ்ரீ விஜய சக்கரவர்த்தி வாழ்க வாழ்க! கடாரத்து ஸ்ரீ மகாராஜா வாழ்க வாழ்க! முழுக்க முழுக்க நித்திலங்களால் வேயப்பட்டு இளவெயிலில் பளீரிட்ட மெய்ப்பையோடு பரியின் வேகத்தில் படபடவென வந்து நின்றார் கடாரத்தின் மன்னர் பராந்தக சோழர். இளமையின் பொலிவும் எதையும் எதிர்க்கும் துணிவும் மிதமிஞ்சிய கர்வமும் ஒளியேற்றிய முகமுமாய் வந்து நின்றார் மன்னர். இங்கு நடப்பவை யாவும் அறிந்தும் இந்த முகப்பொலிவு எப்படி சாத்தியம்? இளவரசர் ராஜாதிராஜரின் பார்வை தன் தம்பியின் மீது வீழ்ந்தது. ராஜாதிராஜரையே பார்த்து கொண்டிருந்த மித்ராவின் கண்களில் அவரது பார்வை தெளிவாகப்பட்டது. அதில் தெரிந்த மெல்லிய நிராசையும் சோகமும் அவள் மனதை வெகுவாக காயப்படுத்தின. அருகில் நின்று கொண்டிருந்த நித்திலனின் கரங்களை இறுக பற்றினாள். பற்றிய மென்கரம் நடுங்குவதை உணர்ந்து அவளை திரும்பி பார்த்த நித்திலன் திடுக்கிட்டான். அவள் கண்கள் கண்ட திசை பார்த்தவனுக்கோ மனம் பதறியது. இளவரசரின் முடிவுகளை சந்தேகிக்கும் அளவுக்கு அவன் தகுதியுடையவன் அல்ல என்று உணர்ந்த போதிலும் இப்படி தன் உயிரையும் தன் தம்பியின் உயிரையும் மயிரிழையில் பிணைத்து வைத்திருப்பதன் அவசியம் அவனுக்கு விளங்கவே இல்லை. இந்த கூட்டத்தில் இவர்களுக்கு யமன் எங்கே காத்திருக்கிறான் என்றும் தெரியவில்லை.
ஆபத்தை உணர்ந்தும் அசராத புன்னகையோடு நின்று கொண்டிருந்த அந்த இருவர் மீதும் தனி மதிப்பு ஏற்பட்டது மித்ராவுக்கு. ஏதோ ஏற்பாடு நடந்திருக்க வேண்டும். ஆயினும் சோழ இளவரசரின் உயிரை காக்கும் பாணமாய் அவர்கள் எண்ணிய அந்த முக்கிய நபர் இன்னும் மேடைக்கு வராதது இருவருக்கும் சற்றே உடலை நடுக்க துவங்கியது. அப்போது இளவரசர் கண் காட்டவும் மாராயர் மேளதாள முரசுகளின் ஒலியை ஒரு கரங்காட்டி நிறுத்தி கட்டியக்காரனை கண்ணால் கவ்வி துவங்குமாறு பணித்தார். அவன் சோழ சாம்ராஜ்யத்தின் வரலாற்றை அருமை பெருமைகளையும் வாசித்து முடித்து சோழ சக்கரவர்த்தி மற்றும் இளவரசரின் சாதனைகளையும் அவை பெற்று தந்த பெயர்களையும் வர்ணனையாக சொல்லிக் கொண்டு போனான். கூட்டம் அமைதியாக இருந்தது. நித்திலனின் இதயமோ கட்டுப்பாடற்று துடிக்க துவங்கியது. அவன் கண்கள் நார்த்திக்கிலும் அலைப்புற்றன. மித்ராவோ இமைக்க மறந்து இளவரசரையே பார்த்து கொண்டிருந்தாள். அங்கனம் பார்த்து கொண்டிருந்த வேளையில் அவரது கண்களில் சிறு சலனம் தோன்றுவதையும் கவனித்தாள். எச்சரிக்கை தோய்ந்த பார்வை, அதைத் தொடர்ந்து கண்கள் திருப்பி எங்கோ ஒரு சிறு தலையசைப்பு, ஆமோதிப்பாய் ஒரு சிறு கண் சிமிட்டல். ஆவல் மிகுதியில் ஆம்பலாய் விரிந்துவிட்ட கண்களால் இந்த நாடகம் அத்தனையும் கண்டுணர்ந்து கொண்டிருந்தவளுக்கோ கட்டியக்காரனின் அறிவிப்பு முடிந்து போனது தெரியவில்லை. திடீரென்று நிலவிய அமைதியால் மித்ரா தன்னிலை அடைந்து சுற்றிலும் பார்த்தாள். அந்த கட்டியக்காரன் என்ன சொன்னானோ குழுமியிருந்த மக்கள் யாவருமே தங்கள் செவிப்புலனில் ஐயம் கொண்டு கேட்ட செய்தியால் ஏற்பட்ட பிரமிப்பின் மௌனத்தில் ஆழ்ந்திருந்தனர் சில வினாடி நேரம். அதன் பிறகு குழப்பத்தின் கூச்சல்களும் களிப்பின் விசும்பல்களும் முட்டி மோதிக்கொண்டு வெளிப்பட்டன. அதற்கு காலம் இல்லாதது போல பேரிகை முழங்க பெரும் கோஷத்துடன் மேடைக்கு பின்னிருந்து ஒரு கூட்டம் திடீரென்று வந்துதித்தது மேடையின் மீது. மேடையின் மையத்தில் இளவரசர் ராஜாதிராஜர் மற்றும் பராந்தகனைப் போல அதே நித்தில அங்கியும் முகம் வரை மூடிய சொர்ண அலங்காரமுமாய் ஒருவர் வந்து நின்ற அடுத்த நொடி விண்ணை பிளக்கும் ஒலி எப்படி இருக்கும் என்று செய்து காட்டினர் ஸ்ரீவிஜயத்து நகரத்து மக்கள். அந்த சொர்ண அலங்காரம் ஸ்ரீவிஜயத்து மக்களின் மனதிற் பதிந்த அரச சின்னம். அவர்களின் அன்புக்கு பாத்திரமான மன்னர் சங்கிரம விஜயோதுங்கரின் ராஜ அலங்காரம் அது. போரின் முடிவில் சோழர்கள் பறித்து கொண்டதாக சொல்லப்பட்ட புகழ்மிக்க அணிகள். அதையும் அது தரித்து நின்ற பழகிய உருவத்தையும் கண்ட மக்களின் ஆனந்தத்துக்கு அளவே இல்லாமல் போனது. கட்டியக்காரனின் குரலில் கூட ஏகத்துக்கும் களிப்பு. சைலேந்திர செல்வர், கடாரத்தரையர், கீழைக்கடலின் ஈடற்ற மன்னர், ஸ்ரீவிஜய பேரரசின் இணையற்ற சக்கரவர்த்தி ஸ்ரீ மகாராஜா சங்கிரம விஜயோத்துங்கவர்மர் வாழ்க வாழ்க. மித்ரா முதற்கொண்டு அங்கிருந்த அத்தனை பேருக்குமே மயிர்கூச்செறிந்து கண்கள் பனித்து விட்டன. புரண்டோடிய கண்ணீர் அருவியை துடைக்க மாட்டாமல் வீர கோஷமிட்டு கொண்டிருந்தவள் வேறெதையும் கவனிக்கவே இல்லை. ஆனால் நித்திலன் கவனித்து கொண்டே இருந்தான். மாராயரின் கவனம் பதிந்த முகம், பராந்தகரின் வலி பதிந்த முகம், இளவரசரின் நித்திய புன்னகை தவழும் முகம் அத்தனையையும் பார்த்து கொண்டிருந்தவனுக்கு இளவரசர் சடுதியில் எங்கோ பார்ப்பதும் அவர் கண்கள் எச்சரிக்கையில் இடுங்குவதும் கண்டான். அவன் கண்களும் அத்திசையில் பயணித்தன.
ஆயினும் அதற்குள் காலம் கடந்து விட்டிருந்தது. அத்துணை எச்சரிக்கையுடன் பல சோழ விழிகள் புலனறிந்து கொண்டிருந்தும் கனப்போதில் ஒரு மாடத்திலிருந்து காற்றை கிழித்து பறந்து வந்த அம்பை தடுத்து நிறுத்த எவரும் இல்லை. மேடையில் இருந்தவர்களில் அவ்வம்பு முதலில் இளவரசர் ராஜாதிராஜரைத்தான் குறிவைத்து காத்து நின்றது. சங்கரமரின் வரவால் சற்றே தயங்கிய அது அடுத்த மாடத்திலிருந்து வந்த சமிங்கையை புரிந்து கொண்டு தன் இலக்கை மாற்றியது. வெகு வேகத்துடன் புறப்பட்ட அது மக்களின் அன்பில் ஆரவாரத்தில் ஏற்பட்ட களிப்பில் மிதந்து கொண்டிருந்த அந்த மனிதரின் மீது அவரது நித்திலம் பாய்ந்த மெய்ப்பையின் மீது பாய்ந்து உள்ளே நுழைந்து குத்திட்டு நின்றது. வெண் முத்துக்கள் செங்குவளைகளாக மாறிட அப்படியே சாய்ந்தார் சங்கரம விஜயோத்துங்கவர்மர். ஐயகோ, மகாராஜாவை கொன்று விட்டார்களே! சோழர்களின் சூழ்ச்சியில் நம் சூரியனை இழந்து விட்டோமே, ஐயோ என்று அலறினான் ஒருவன். மக்களே பாருங்கள், சோழர்களின் வன்மத்தை பாருங்கள். மக்களின் கண் முன்னே மன்னரை கொலை செய்யும் மாபாதகம் செய்தும் துணிவோடு நிற்கும் மமதையை பாருங்கள். இவர்களை உயிரோடு திருப்பி அனுப்பலாமா? கூடாது, கூடாது என்றது கூட்டம். மக்களுக்கு அதற்கு மேல் சொல்ல தேவை இருக்கவில்லை. குறுவாட்களும் தடிகளும் அம்புகளும் வார்களும் இன்னும் வகை வகையான ஆயுதங்களும் மேடையை நோக்கி பறந்தன. ஆயின் சோழர்கள் வெறும் பொம்மைகள் அல்லவே. எங்கிருந்துதான் வந்தனரோ? முகம் வரை மூடிய இரும்பு மெய்யுரை தரித்தபடி திமுதிமுவென 500க்கும் குறையா சோழ வீரர்கள் வந்து மேடையிலிருந்தோரை சூழ்ந்து கொண்டனர். மேடையே காற்றும் புக வழியில்லாத இரும்பு பந்தல் போல காட்சியளித்தது. இது மித்ராவுக்கு வியப்பு என்றால் அதையும் தாண்டி கூட்டத்துக்குள்ளிருந்து தள்ளி கொண்டு கிளம்பிய ஸ்ரீவிஜய வீரர்கள் அடுத்த ஆச்சரியம். சதிகாரனின் துருப்புகள். பாவப்பட்ட மக்கள் பின்னுக்கு தள்ளப்பட்டனர். கையில் ஆயுதம் தரித்தோர் மேடை நோக்கி பாய்ந்தனர். ஏறத்தாழ இன்னொரு போர்க்களமாய் காட்சியளித்த அந்த கன நேரத்தில் மித்ரா நித்திலனை நோக்கி திரும்பினாள். திடுக்கிட்டாள். அவன் அங்கே இல்லை. அவன் இருக்கை வெற்றிடமாக கிடந்தது. எங்கே போய் தொலைந்தான் இவன்? அதை விடுத்து அவள் கண்கள் அந்த தலைப்பாகைக்காரனை தேட முயன்றன. சற்றைக்கெல்லாம் அவனை கண்டுகொண்டாள் மித்ரா. அவன் அங்கேதான் மிக அருகிலேயே இருந்தான். ஒரு மாடத்தின் விளிம்பில் நின்று கொண்டு தன் துருப்புகளும் வெறிகொண்டு முன்னேறிய ஸ்ரீவிஜய பிரஜைகளும் மேடையை நெருங்கிவிட்டது கண்டு, தன் வெற்றி நெருங்கிவிட்டது கண்டு கண்களில் வெறி வெள்ளிகளாக மின்ன சற்றே மறைந்தபடி அவன் அங்கேதான் நின்று கொண்டிருந்தான். அவளது உக்கிரம் குருதியை கொதிப்படைய செய்தது. வெகு வேகமாக தன் குறுவாளை எடுத்தவள் இரு தாவலில் அந்த மாடத்தின் அருகே சென்று அந்த தலைப்பாகைக்காரனின் மார்புக்கு குறிவைத்தாள். கீழே வெறிமிக்கோர் கூட்டம் மேடை மீதே ஏறிவிட்டது. இந்த சமயத்தில் மாளிகை பெருமணி கனமாக சப்தித்தது.
மக்கள் ஒரு நொடி தம்மை மறந்து நிமிர்ந்து மணிக்கூண்டை நோக்கினர். அங்கே வரி வடிவாய் நின்று கொண்டிருந்த உருவத்தையும் கண்டனர். கண்டவர் மற்றையோருக்கு சொல்ல சொற்ப காலத்தில் அனைவருமே மணிக்கூண்டை பார்த்த வண்ணம் ஸ்தம்பித்து நின்றனர். மணியின் ஓசை அடங்கிய போது மயானம் போல ஒலி தொலைந்து கிடந்தது திடல். அப்போது அவ்விடத்தை நிறைத்தது அக்குரல். அது மன்னர் சங்கிரமரின் குரல். மெல்ல முன் வெளிச்சத்துக்கு வந்தவர் பகட்டாடை தரிக்காத போதும் பகலவனின் பொலிவோடு தன் மக்களை பார்த்து சிரித்தார். நான் நலமாக இருக்கிறேன். சதி செய்தது சோழர்கள் அல்லர். அதோ அவன். அவர் கை காட்டிய திசையில் பேயை கண்டவன் போல விழித்து கொண்டு நின்றான் அமரதுங்கன். அப்போதும் அழகாக ஆடிக்கொண்டிருந்தது அவன் தலைப்பாகையின் முத்துச்சரம். மீதியை இறுதி அத்தியாயத்தில் காணலாம்.